Face Mask கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோமா? பலாப்பழ சின்னத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் நிற்கிறார் ராமநாதபுரத்தில். ஸோ அவர் செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ராஜகண்ணப்பெல்லாம் கொஞ்சம் திணறி போய் தான் நிற்கிறன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுக வேட்பாளர் பார்த்தீங்கன்னா லிஸ்ட்லேயே இல்லை பெருமாள். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஓட்டு வாக்கு வங்கி உழுவுறதுக்கே வந்து சந்தேகம். ஏன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வேட்பாளரை நியமித்த நபர் பார்த்தீங்கன்னா அவங்களோட தகப்பனார் வந்து எம்ஜிஆரே எதிர்த்தவர். ஸோ எம்ஜிஆரை எதிர்த்தவர், அம்மாவை எதிர்த்தவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சீட்டு கொடுத்துட்டு இருக்க மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியாக பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளேயே போயிட்டு இருக்கு. நம்மளுக்கு தெரியும், நெல்லையில் கூட ஒரு வேட்பாளர் வந்து திடீர்னு வந்து எடப்பாடி பழனிசாமி மாற்றினாரு. ஸோ மிகப்பெரிய எதிர்ப்பு. பட் இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய லெவல் எதிர்ப்பு இல்லை. பெருமாள்ன்றவர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் கிடையாது, ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர் கிடையாது. பட் அவருக்கு கொடுத்ததுக்கு முக்கியமான காரணம் ஓபிஎஸ்ஸை பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி இதே ராமநாதபுரத்தில் களமிறக்கியிருந்த அதிமுக வேட்பாளர் களமிறக்கியிருந்தால் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிடுவாங்க. ஸோ இதை மனசில் வச்சு தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு எதிராக வேற வேற மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வேட்பாளர் தேர்வு பண்ணி எடப்பாடி பழனிசாமி போட்டுக்கதா சொல்கிறாங்க. ஆர்பி உதயகுமார்லாம் என்ன சொல்லியிருக்காரு, ஓபிஎஸ் ஒரு துரோகிங்க, இரட்டையிலே எதிர்க்க துணிஞ்சிட்டாரான்னு சொல்லிட்டு மாதிரி மாதிரி கேட்டிருக்காரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தளவாய் சுந்தரம் அவர் எதுக்கு எங்கள் கட்சியில் நாங்கள் வச்சுக்கிறோம், வயசாயிருச்சுங்க, அதனால பார்த்தீங்கன்னா நாங்கள் கட்சியை விட்டு விலகி வச்சுட்டோம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன இப்போ தான் 18 வயசாகுதான்ற மாதிரி அவங்க கட்சிக்குள்ளேயே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் ஒரு சில விவாதம் மாதிரி பண்ணிகிட்டே இருக்காங்க. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு, கட்சி பார்த்தீங்கன்னா அதிமுக இல்லாமல் போயிடும், அதிமுக பார்த்தீங்கன்னா திருப்பியும் நல்லா வழிநடத்தணுமா ஓபிஎஸ்ட்ட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு 6 முன்னாள் அமைச்சர்கள் தான் பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து அக்கு வேற ஆணி வேற முன்னாடி பார்த்தீங்கன்னா தலைவர் ஆரம்பிச்சுட்டு போன கட்சி ஏதோ இவங்க சொந்த கட்சி மாதிரி பார்த்தீங்கன்னா ஊழல் பண்ணிட்டு அந்த 6 பேர் கையில தான் அந்த கட்சியே இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுக மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மோடியை குறித்து வந்து எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தாலுமே அண்ணாமலை கொடுத்த பஞ்சு தான் வந்து மிகப்பெரிய லெவலில் இப்போ ரீச் ஆயிருக்கு. அதிமுக இதுக்கப்புறம் இந்த தேர்தலுக்கு அப்புறம் சசிகலா ஓபிஎஸ்ட்ட போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து ஃபேவராக பேசினாலுமே தேர்தலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு ரொம்ப வந்து நெருக்கமாக தான் ஆவாங்க. ஏக்நாத் ஷிண்டேயா கூட அதுக்கப்புறம் மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது வெற்றி தோல்வி பார்த்தீங்கன்னா தீர்மானிச்சோன்னு தான் அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு விரிசலே வரும். இப்போ கூட்டணி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை வந்து தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா இவங்களால தான் நாங்கள் தோத்தோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டு மேஜராக வச்சு பிரிவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது உட்கட்சியிலே இந்த பிரச்சனை வருன்றாங்க. நம்ம தெரியும் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா மாநில பொதுச்செயலாளர் ராஜினாமா பண்ணிட்டு போனார். ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி வந்து எந்த முடிவும் எடுக்க தெரியல, பொதுச்செயலாளர்ட்டும் பார்த்தீங்கன்னா வாய்க்கிலே பேசுகிறாரு. நான் வந்து நிற்கிறேன் கர்நாடகாலாம் சொன்னதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாரு, கூட்டணி கட்சியில் கேட்டு சொல்லணும்னு சொல்லிட்டு. ஏங்க நீங்கள் தாங்க பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன், பொதுச்செயலாளருக்கு உரிய தகுதியே இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தோட எக்ஸ் பொதுச்செயலாளர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.